இன்றைக்கி என்னோடய 2026 ஜர்னலை நான் எப்படி செட் பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பேஜில் கேலண்டர் இருக்குது. நெக்ஸ்ட் பேஜில் நம்ம டேட்ஸ் எழுதிட்டு மந்த்லி கோல் என்ன அப்படின்றத எழுதிக்கலாம். இதில் வந்து எந்தாச்சும் ஈவெண்ட் இருந்துச்சுன்னா அந்த டேட்டையும் நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஸ்லீப் அண்ட் ஸ்டெப் ட்ராக்கர். இந்த டேட்டாவை நான் என்னோடய ஸ்மார்ட் வாட்ச்லேருந்து எடுத்து மார்க் பண்ணிப்பேன். ஸோ இந்த கிராஃபில் நம்ம அதை மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்க்ரீன் டைம் ட்ராக்கர். இந்த பேஜில் நான் எவ்வளோ நேரம் ஸ்க்ரால் பண்ணேன் அப்படின்ற டேட்டாவை கலர் பண்ணி மார்க் பண்ணிக்குவேன். நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஹேபிட் ட்ராக்கர். இந்த பேஜில் நான் என்னென்ன ஹேபிட்ஸ் இம்ப்ரூவ் பண்ணணுமோ அதை மார்க் பண்ணிப்பேன். அது எவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக இருக்கேன்றதை எவ்ரிடே அதில் ஷேட் பண்ணி மார்க் பண்ணிக்குவேன். ஸோ அடுத்த பேஜ் வந்து வீக்லி பிளான். இதில் வந்துட்டு டைம் ஸ்லாட்ஸ் இருக்குது. அந்தந்த டைமில் நம்ம என்ன ஒர்க் பண்ணணுன்றதை மார்க் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் வாட்டர் ட்ராக்கரும் இருக்குது. ஸோ நம்ம எவ்வளோ தண்ணி குடிக்கிறோன்றதையும் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நெக்ஸ்ட் டூ பேஜஸும். அடுத்தது highlight of the day. So இந்த பேஜில் நான் அந்த நாளில் என்ன இம்பார்ட்டண்ட்டாக நடந்துச்சு அப்படின்றத மார்க் பண்ணி வச்சுப்பேன். அடுத்த பேஜ் வந்துட்டு டூடில் பேஜ். ஸோ இந்த பேஜில் நான் வந்து கலர் பண்ணிப்பேன். ஸோ சும்மா இது ரிலாக்ஸிங்காக யூஸ் பண்ணுற பேஜ் தான். ஸோ நெக்ஸ்ட் பேஜ் வந்து ரிஃப்ளெக்ஷன். இதை நான் வந்து மந்த் எண்டில் ஃபில் பண்ணுவேன். இதில் நான் என்னென்ன அச்சீவ் பண்ணிக்கேன், என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணணும். அப்புறம் இங்கே நோட் செக்ஷனும் இருக்குது. ஸோ இந்த நோட் செக்ஷனில் வேறு ஏதாச்சும் எழுதணும்னு தோணுச்சுன்னா அந்த மந்த்துக்கு தேவையானதை எழுதிப்பேன். ஸோ அடுத்தது rate your productivity page. So இதில் வந்துட்டு என்னோடய ப்ரொடக்டிவிட்டி எப்படி இருந்துச்சு அப்படின்றத ஒவ்வொரு நாளும் நான் மார்க் பண்ணுவேன். ஸோ மந்த் இயர் எண்டில் நம்ம ரிவ்யூ பண்ணுறப்போ நான் வந்து ஹோல் இயர் எவ்வளோ ப்ரொடக்டிவாக இருந்தேன் அப்படின்றது இதில் தெரியும். ஸோ இயர் எண்டில் நம்ம இதை பார்ப்போம். ஸோ பக்கெட் லிஸ்ட் பேஜ். இந்த பேஜில் என் மனசில் என்னெல்லாம் ஆசை இருக்கோ அதெல்லாம் நான் எழுதி வச்சுப்பேன். ஸோ அதெல்லாம் நிறைவேற நிறைவேற நான் அதில் வந்து மார்க் பண்ணி வச்சுப்பேன். ஸோ இதுதான் என்னோடய ஜர்னல்.
என்னோடய ஜேர்னலை எப்படி ஃபில் பண்ணுறேன் அப்படின்றத இனிமேல் வர வீடியோஸில் பார்க்கலாம்.